Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு புதனில் நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிறது. நன்மையோ தீமையோ ஒரு மனிதன் அவர்கள் செய்யும் செயல்களுக்குண்டான பலனை இன்று இல்லாவிட்டாலும் அவனுடைய வாழ்நாளில் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்து ஆக வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன்னுடைய குறைகளை சொல்லி சிரிப்பார்கள். உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் எப்பவுமே உன் குறைகளை பார்க்காமல் உன்கிட்ட இருக்கிற நல்லதையும் நிறைகளையும் சொல்லித்தான் ரசிப்பார்கள். நான் சொல்வது சந்தோஷமாகத்தானே இருக்கிறது. நான் சொல்வதை நீ உணர்வுபூர்வமாக அனுபவித்திருப்பாய். உன்னை வருத்தப்பட வைப்பதற்கும் ஒரு தகுதி வேணும் அவர்களுக்கு. அதனால் உன்னை யாராவது வருத்தப்பட வைத்தார்கள் என்றால் அதை பற்றி நீ கண்டுகொள்ளவே கூடாது அல்லது கவலைப்படவே கூடாது. ஏனென்றால் எது நடந்தாலும் இந்த சாயப்பான் மீது பாரத்தை போட்டு எனக்கு என் சாயப்பா இருக்க எனக்கு என்ன கவலை என்று அப்படி என்று நீ மற்றவர்களிடம் பெருமையாக சொல். இனி தைரியமாக செயல்படு. உன்னை என் கையில் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன், கவலைப்படாதே. உன்னை விட்டு பிரிந்து போனவர்கள் யாருக்காக தைரியம் இருந்ததென்றால் உன்னுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவர்கள்தான். உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாயப்பா எப்பவுமே கைவிட மாட்டேன். இதோ உனக்கு தேவையான அனைத்தையுமே உன் சாயப்பா கண்டிப்பாக செய்து தருவேன். அதே போலத்தான் வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய சவால் தான். அந்த சவாலை நிச்சயமாக சுலபமாக நீ கடந்து சென்று விடலாம். தொடர்ந்து போராட்டங்களை போராடி போராடி களைத்து போகும் உனக்கு வெற்றி வரும்போது அந்த போராடினதுக்கான உழைப்புகள் எல்லாம் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். அப்போதுதான் மனசு சந்தோஷமாக மாறுது. நல்லபடியாக உழைக்கிற மனிதனுக்கு நல்ல உயர்ந்த இடத்தில் பதவி கிடைக்கிறது, வருமானம் கிடைக்கிறது, நல்ல செல்வாக்கு பேரும் புகழும் கிடைக்கிறது. தன் நிலையை உணர்ந்து உழைக்கின்ற மனிதர்களுக்குத்தான் இது கிடைக்கும். புரிகிறதா? அடுத்தவர்களை உழைப்பை நம்பி சோம்பலாக திரிந்து வாழ்க்கையில் மற்றவர்களை ஏமாற்றினவங்களுக்கு ஆரம்பத்திலே கிடைக்கக்கூடிய சந்தோஷம் பெயர்
Incoming voice call from Hong Kong Tailor.
வாழ்க்கையில் மற்றவர்களை ஏமாற்றவங்களுக்கு ஆரம்பத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், பெயர், புகழ் போக போக சாபமாக மாறக்கூடிய நிலையும் இருக்கிறது. இதை நீ மறந்துவிடக்கூடாது. நீ நினைப்பாய் உழைக்கிறவன் தாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று, உழைக்காதவன் உயர்ந்து கொண்டு இருக்கிறான் என்று. உழைக்கிறவன் பசியோடு வேண்டுமானாலும் இருப்பான், நிச்சயமாக தாழ்ந்து போக மாட்டான். உழைக்காமல் இருக்கிறவனை பார்க்கிறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் இருக்கிற பாவங்களை சேர்த்து சுமைகளை தலைக்கு மேலே சுமந்து வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு நரகத்தில் தள்ளப்படுவான். புரிகிறதா? ஆகவே உன்னுடைய சுயரூபமோ அன்பு. அந்த அன்பை உனக்கு கொடுக்க மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் நீ சாயின் பிள்ளை. நீ சாயின் பிள்ளைகளின் எல்லா விஷயத்திற்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இனி நீ கொடிகட்டி பறக்கப் போகும் அளவுக்கு நல்லதொரு செய்திகள் உன்னை வந்து சேரும். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரப்போகிறது. நிச்சயமாக நிச்சயமாக நடக்கும் நாளை நீ சந்தோஷமாக கண்விழிப்பாய் என் செல்லமே. நீயோ நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆய்விட்டதே சாயப்பா என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். அதை கடக்க வைக்க ஆசையா உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் அடிமேல் அடி எடுத்து வைப்பதால் அதன் உச்சியை ஒரு நாள் நிச்சயமாக அடைந்து விட முடியும். அதனால் எப்போது நடந்து கொண்டே இரு, வெற்றி அடைவது உறுதி. நிலையில்லாத இந்த வாழ்வில் உன் துன்பமும் கண்ணீரும் கண்டிப்பாக மாறும். உன் எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் உன் வாழ்க்கையும் அமையும். எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். ஆகவே தேவையில்லாமல் வருத்தி கொள்ள வேண்டாம். உன்னை கீழே விழ வைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம். உன்னை கீழே விழ வைக்க ஆயிரம் உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த இந்த சாயப்பா ஒருவர் மட்டுமே உனக்கு உண்டு. துன்பங்களை எல்லாம் தவிடி பொடியாக்கி நான் வந்துவிட்டேன். அது தவிடி பொடியாக்கிவிட நான் வந்துவிட்டேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். என்னையே சார்ந்திரு. கஷ்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஒரு செயலை செய்தால் அன்றே செய்து முடித்துவிடு. சாயி சாயி என்று என்னை கூறிக்கொண்டே இருந்தால் நீ காப்பாற்றப்படுவது உறுதி. இதற்கு மேல் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் தேவைகளை நான் நிறைவேற்றி தரும் நாட்களாகத்தான் இருக்கும். கவலைப்படாதே. உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்?
உன் மனவேதனையை நொடிப்பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். நீரையே தன் எண்ணெயாக மாற்றித் தந்த எனக்கு உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றத் தெரியாதா என்ன? நிச்சயமாக முடியும். உன் கவலைகள் எல்லாம் என் காலடியில் வைத்து விடு. உன் கவலைகளை எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. உன் உறவினர்கள் முன் உன் குடும்பத்துடன் சொந்த வீடு கட்டி செல்லப் போகிறாய். உனக்கான காலம் கனியத் தொடங்கிவிட்டது. இத்தனை காலங்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடி போயிருந்தாய் அல்லவா? இனி உன் முகம் மலரப்போகிறது. கஷ்டங்கள் முடியப் போகிறது. புரிதலான வாழ்க்கையும் ஏணி போன்ற சந்தோஷமும் இந்த சாய்பாபாவின் அருளால் கிடைக்கப் போகிறது. மனம்போல் மகிழ்ச்சியாக வாழ்வாய். ஆம் செல்லமே, ஏனென்றால் இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உன் வியாதிகளுக்கெல்லாம் நானே மருந்து. உன் வியாதிகளுக்கெல்லாம் நானே மருந்து. மருத்துவருமாக நிச்சயமாக இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயமாக இந்த சாயப்பா பாதுகாப்பேன். இனி நீ எடுத்த காரியம் வெற்றிகரமாக இருக்கும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். உன் கர்மவினை கழியத் தொடங்கி நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. என் கரங்களை பிடித்து வரும் வேளையில் நாளை பார், மிகப்பெரிய மாற்றம் தெரியும். நாளை நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. மகிழ்ச்சியுடன் காத்திரு. அந்த நல்ல செய்தி, நீ மிக விரைவில் நீ எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. முழு நம்பிக்கையுடன் என்மேல் பாரத்தை போட்டு என் நம்பிக்கையை என்மேல் செலுத்து என் செல்லமே. இந்த சாயப்பா கூறும் வார்த்தைகளை பழிக்கும்போது நிச்சயம் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆகவே உனக்கு பிரச்சனைகள் என்று வரும்பொழுது மனதை உறுதிநிலைப்படுத்தி ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று நிம்மதியாக சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. நிம்மதியான தூக்கம் வரும். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து உனக்கானதை எல்லாவற்றையும் செய்து முடிக்க உன் சாயப்பா காத்திருக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.